சரி, இப்போ ரிசல்ட்ஸ் வரப்போகுது இல்லையா சுவாமி, யாரு வந்து ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
D M K thirty five plus, A D M K மற்றும் bjp ரெண்டும் சேர்ந்து அஞ்சு, அல்லது bjp மட்டும் அஞ்சு, ஏடிஎம்கே கட்சி இல்லாமல்
சோ நம்ம modi ஐயா வந்து எந்த அளவுக்கு வரத்துக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க, அது உண்மையும் கூட.
நிறைய வாய்ப்பு. bjp வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதிமுக அழிஞ்சு போ, கெட்டு கெட்டு போச்சு, அழிஞ்சு போச்சு, தன்னுடைய புகழை இழந்ததுன்னு அதிமுக வேணா சொல்லாமே தவிர bjp சொல்ல முடியாது. bjp கடந்து கொண்டது.
ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா bjp வந்து சரியில்லை அப்படின்றாங்களே சார், உங்க கருத்து என்ன?
உங்களுக்கு எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா ஒரு கருத்து சொல்லுவார், எனக்குமே ஒன்று கேட்டது, ரெண்டு பேர் வாழ்க்கையில உருப்படவே மாட்டாங்க.
தனி மனிதனா ராம்ஜி சுவாமிகளின் கருத்து என்ன?
One who listens every one, இன்னொருத்தன் who listens any one.
Super
எவன் சொல்றதையும் கேட்க மாட்டான், அவனும் உருப்பட மாட்டான். எல்லாரும் சொல்றதையும் கேட்கறான் பாருங்க, அவனும் உருப்பட மாட்டான். தேவையானவங்க சொல்றது மட்டும் கேட்கறா போதும். உங்களுக்கு தேவையானவங்க மாறுவாங்க, எனக்கு தேவையானவங்க மாறுவாங்க, அவ்வளவுதான். அது இறைவன் கொடுத்த வரம். ஒருவேளை எனக்கு தேவையானவங்க நான் செலக்ட் பண்ணுவேன், என்னோட முட்டை ஒரு முட்டா பையலா இருந்தான்னா என் வாழ்க்கை ஒன்று நாசமாக தான் போகும். அது என் விதி, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா எனக்கு யாரை பேஸ் பண்றாங்களோ அவங்க எனக்கு தேவையானவங்களா மட்டும்தான் இருக்கணும். அவ்வளவுதான்.
சூப்பர்.
அப்படி பார்த்தா இபிஎஸ் அவர்களுக்கு நல்வழி கொடுத்த நல்லது சொல்ல பாவம் யாரும் இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். கூட பிறந்தவங்கள
நல்லது சொல்ல யாருன்னா அப்புறம் சீரழிஞ்சிட்டாரா அவரு?
அது ஏன் என் வாயால சொல்லணும், குருஜி இல்லையா? ஸோ அதனால வந்து ஆஹ் அவர் வந்து சின்னம்மாவை இழந்தார், பெருவிரலை இழந்தது போல, அம்மா அவர்கள் பெயர் எடுத்தார், ஆள்காட்டி விரலை இழந்ததை போல, ஓபிஎஸ் அவர்களை இழந்தார், நடுவிரலை இழந்தது போல, தொண்டர்கள் அடிமட்ட தொண்டர்கள் நிறைய பேர் இழந்தார், மோதிர விரலை இழந்தது போல, சுண்டு விரல்கள் மட்டும் வைத்துக் கொள்கிறார். என்ன சாதித்து விட போகிறார்? இதுக்கு உடனே செல்லூர் ராஜு கண்டிப்பா பில்லு கொடுப்பார்.
நீங்க எப்போ
அன்பின் செல்லூர் ராஜு, இது என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்க எனக்கு தனிப்பட்ட கருத்து ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இது ஒரு சீரியஸா என்ன ஒரு கண்டென்ட் ஆக்கி விடாதீங்க. ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப பாவம்.
ஆக்சுவலா நீங்க என்னைக்குமே ராம்ஜி சுவாமிகளோட கருத்து வந்து பகீர் அப்படின்ட்டு இருக்கும். உங்களோட கருத்து வந்து யாருக்கும் அஞ்சாமல் பயப்படாமல் நீங்க அழகா பதிவிடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மனிதனாக இப்ப இருக்கிற ஆளுமை கட்சி, அதாவது ஆளும் கட்சியோட ஆஹ் இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்களோட ரிசல்ட்ஸ் results எப்படி இருக்கு?
திமுக Don, திமுக Don, திமுக always rocking.
அவங்க நல்லா பண்றாங்களா? Always rocking. இன்னும் என்னென்ன விஷயங்கள் மாத்திரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒண்ணு இல்லை.
அப்ப எல்லாமே சூப்பர்னு சொல்றீங்களா?
ஸ்டாலின் அவர்களையும் udhayanidhi stalin அவர்களையும் இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் இவர்கள் வந்து ஆன்மீகவாதிகள் இல்லை என்பதாலே இவர்கள் இருக்கிறார்களே தவிர அவர்களுடைய கட்சியை பற்றி நாம், அவருடைய கொள்கைகளை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். இவர்கள் இந்து மதத்துக்கு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு இதுலயே வந்து ஸ்டாலின் சப்போர்ட் பண்ணக்கூடாது, திமுக சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு இவங்க யோசிக்கிறாங்க. இது மிகவும் தவறான கருத்து.
இந்த மாதிரி சப்போர்ட் பண்ண bjp என்ன பண்ணிடுச்சு என்பதுதான் பார்க்கணும். ஆலயங்கள் எல்லாம் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்துருங்க, ஆலயங்கள் காக்கப்படுங்கிறது இவங்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கு என்றால், நீங்க சும்மா இருக்கும்போதே எவ்வளவு திருடுறீங்க? ஆலயங்கள்ல இந்து சமய அறநிலையில இருந்து இது பண்ணி அறங்காவலர்கள்ட்ட கொடுத்தா இருக்கிறதும் ஒண்ணும் இல்லாம தான் போகும். போலீஸ் பந்தோபஸ்து இருக்கும் போதே இவ்வளவு பயப்படுறீங்க, இவ்வளவு திருடுறீங்கன்னா போய் இந்த மாதிரி உடனே சொல்லுவீங்க கிறிஸ்டியானிட்டிக்கும் முஸ்லீமுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை மாதிரி வேற அறநிலையத்துறை இல்லை, அவங்க வர்ற வருமானத்தை நேரத்தில் எடுத்துக்கிறாங்க. கிறிஸ்டியானிட்டிலேயோ இஸ்லாத்துலேயோ கோயிலுக்குள்ள போனீங்கன்னா ஒன்றும் கிடையாது, வெறும் ஒரு வெற்றிடம் இருக்கும், அல்லது வந்து ஒரே ஒரு இயேசுநாதர் சிலை இருக்கும், திருடுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. ஆனால் பழனிமலை முருகன் கோயில் போனீங்கன்னா வைரத்தேரில் ஆரம்பிச்சு, தங்கத்தேரில் ஆரம்பிச்சு, உங்களுக்கு சப்பரத்தில் ஆரம்பிச்சு, நகைகள்ல ஆரம்பிச்சு எத்தனையோ கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கு. இதை அப்படியே அறங்காவலர்கிட்ட விட்டு போவோம் அப்படின்னா அது எந்த வகையில நம்புறது? இந்து சமய அறநிலையத்துறை காவல் இருக்கும்போதே இவ்வளவு திருடு போகுது, இத்தனை சிலைகள் நீங்க திருடு இருக்கீங்க, எந்த நம்பிக்கையில கொடுக்குறது? இந்துக்கள் நல்லவங்க, நீங்க நல்லவங்கிறது இத்தனை சிலை திருடுனீங்களே, எப்படி நல்லவங்கன்னு சொல்றது? நல்லவனா திருடாம இருக்கணும்ல, திருடிட்டு என்ன பேச்சு? திருடாம இருங்க, நல்லவன்னு பேர் இருங்க, அறங்காவலர்கிட்ட அறங்காவலருக்கு உரிமை வாங்கி தரலாம்.
இப்ப வந்து சுவாமி ஒரு சின்ன டவுட், congress ல வந்து அஞ்சு பேர் வந்து பிஎம்க்கு போட்டியிட்டதா சொல்றாங்க. சோ யாருக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஆஸ்ட்ரோ ரீதியா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது சொல்றது கஷ்டம். ஏன்னா அஞ்சு பேரும் அவங்களுடைய சொந்த ஜாதகத்தை என்கிட்ட கொடுக்கறது இல்லை. அஞ்சு பேரும் வந்து அவர் கேட்டால் உண்மையும் சொல்ல மாட்டாங்க. If you go for Tina madam வந்து உங்களுடைய உண்மையான பிறந்த நாள் தேதி வயது சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டாங்க. அது அவங்களோட பிரைவேசி. கேட்குறவர் அவங்க அப்பாவா இருக்கலாம், கேட்குறவர் வந்து அவங்களுடைய மாமாவா சித்தப்பாவா, ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக ஒரு நல்ல நாள் குறிச்சிக்கிறதுக்காக கேட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. பக்கத்து இருக்கார கேட்பாங்கிறதுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் இவங்களே மதிக்க மாட்டாங்கன்னா இப்போ அந்த அஞ்சு பேரும் டான் பிஎம்க்கு நிற்கிறவங்க, அவங்கள்ட்ட போயிட்டு பிறந்த நாள் மாதம் வருடம் சொல்லுன்னா, என்ன தம்பி தேங்காய் மூடி கிடைக்கலையா இன்னைக்கு, எங்கேயும் போனி அப்படின்னு எங்கிட்ட வந்தேன்னு கேட்பாங்க. அதனால
ஆஹ் இன்னொரு ஒரே ஒரு கேள்வி சுவாமி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா dmk வும் congress உம் இப்ப கூட்டணியில இருக்காங்க இல்லையா? சோ அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயம் சூப்பராக இருக்கும். ரெண்டு பேரோட கொள்கையுமே புரட்சி கொள்கை இருந்தாங்க. There is no பிற்ப பிற்போக்கு தன்மையான எந்த இதுவும் இல்லை, சண்டை மூட்டி விடுற வேலையும் எதுவும் இல்லை. நேற்று கூட
அப்ப இப்ப என்ன இருக்கிறவங்க சண்டையை மூட்டிட்டு இருக்காங்க,
இப்போ பிரதமர் எத்தனை பண்ணிட்டு இருக்காரு, ஊர் ஊரா போய் எத்தனை பண்றாரு. இப்போ லேட்டஸ்டாக போயிட்டு கூட இந்த இந்துக்களுக்கு எதிராக லேட்டஸ்டாக போய் கூட இப்போ இப்போ கூட இந்த india கூட்டணி வந்தால் இந்துக்களுடைய பர்சன்டேஜ் எதை கம்மி பண்ணிட்டு இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக்கிடும், இந்த இந்த இந்து இஸ்லாமியரை விடவே மாட்டேனே அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு.
என்ன மாதிரி சண்டை மூட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எதை எடுத்தாலும் இதையே பேசிட்டே இருக்காங்க. அஞ்சு பிள்ளைங்க பெற்றுக்குவாங்க, இதெல்லாம் நீங்கள் கிண்டல் பண்ணக்கூடாது. எங்கள் தாத்தாக்கு ஆறு பிள்ளைங்க, ஃபர்ஸ்ட் பிறந்த எல்லா ஜென்ரேஷனும் பத்து பன்னெண்டு, அவங்களாம் கேவலப்படுத்துறீங்களா?
பத்து பன்னெண்டு.
இப்போ இந்த மதம் நிறைய பெற்றுக்க கூடாதுன்னு சொன்னிச்சா? இல்லை இன்னொரு மதம் நிறைய பெற்றுக்கலாம்னு சொன்னிச்சா? யார் எவ்வளோ வேணா பெற்றுக்கலாம். அது என் பொண்டாட்டி கூட எனக்கு ஆசை. நான் ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னா இன்னும் பத்து கூட கூட தான் பெற்றுக்குவேன். சட்டம் சொல்லுது நாம் இருவர் நமக்கு இருவர், இப்போ நாம் இருவர் நமக்கு, நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாமே இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர்? நீங்க நீ இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லுவ. என் பொண்டாட்டி நான் லவ் பண்றேன், என் காதலுக்கு கடவுள் கொடுத்த பரிசு. நீ சொல்லுவ நாமே இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர். உடனே ஆகா நல்ல கவிதை, நாமே இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர்.
வாஸ்தவமான யதார்த்தமே நமக்கு
கரெக்டு.
ஒரு பீரியட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பவும் வந்து வாரிசு அரசியல் தான் நீடிச்சிட்டு இருக்கு. ஆனா இப்ப அதை தாண்டி ஒரு தனி மனிதனோட கருத்தை வந்து அரசியல்ல திணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா சுவாமி?
யாரு கருத்து யாரும் திணிக்க முடியாது, ஏத்துக்கிட்டா மட்டும்தான் திணிக்க முடியும். செகுவேரா சொன்னார், உனக்காக போராடும் ஒருவன் நான் அநீதியை கண்டு போகிறான் நீயும் என் தோழனேன்னா. எத்தனை பேர் ரீச் பண்ணிடுச்சு? அவ்வளோ பெரிய நல்லவங்களாம் நம்ம ஒன்றும் கிடையாது. அறிஞர் என்ன சொன்ன கருத்துக்கள் எல்லாம் விடுமின் எழுமின் உடைமின் அப்படின்னு விவேகானந்தர் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சா என்ன? அப்படி நீங்க கருத்துக்களை கேட்டு வளர்ந்தாலாம் ஒன்றும் கிடையாது. பாதகம் செய்பவரை கண்டால் பயந்து கொள்ளலாகாது பாப்பான்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு அப்படியே ரீச் ஆயிடுச்சு, கிழிச்சிருச்சா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காசுக்காக என்ன செய்வோம்? டப்பா தட்டினா காசு, நல்லா டப்பா தட்டுறோம்.
அருமையாக பேசுறீங்க சுவாமி. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.